தொண்டை மண்டலத்தில் வாணர் குலத்தில் பிறந்தவர் தான் இந்த வந்தியத்தேவன். சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா குதிரை சவாரி, யானை சவாரி, வாள்வீச்சு, இன்னும் தந்திரக்கலை, அதாவது வந்து தந்திரக்கலைன்னு சொல்கிறது வந்து ஒரு பேச்சுக்கலைன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நகைச்சுவை உணர்வு அதிகமிக்க அந்த நபர் தான் வந்து இந்த வந்தி வந்தியத்தேவன். அப்படிப்பட்ட அந்த வந்தியத்தேவன் ஒரு நாள் இந்த பேரரசுக்கே வந்து ஒரு ஆதாரமாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர சோழனே சொல்லியிருக்கார். யாருன்னா ராஜராஜ சோழனோட அப்பா. அவரே வந்து இந்த வந்தியத்தேவனை பற்றி அவ்வளவு புகழ்ந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு வீரன் தான் இந்த வந்தியத்தேவன். அதாவது வந்தியத்தேவன் போன இடத்துல எதிரிகள் வந்து தப்பியதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து அன்னைக்கு சொன்னாங்க. பின்னால் சுந்தர சோழனோட உடல்நிலை வந்து குறைய ஆரம்பிக்குது. அப்போ வந்து அரசுக்குள்ளார ஒரு குழப்பம் உருவாகுது. பேரரசுக்குள்ளார வந்து அடுத்தது யார் வந்து அரசு பதவியை பேரரசு பதவியை ஏற்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஏற்படுது. அந்த நேரத்தில் தான் வந்து அருள்மொழிவர்மனால், அதாவது வந்து ராஜராஜ சோழனால் வந்து ப தன்னோட செய்திகளை வந்து பல நாட்டுக்கு வந்து உளவு செய்திகள் மூலிமா அனுப்புறதுக்கு வந்தியத்தேவன் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த பயணம் வந்து சாதாரண பயணம் கிடையாது. ஒரு செய்தியை வந்து இன்னொரு நாட்டுக்கு கொண்டு போய் இது பண்ணுறது, பல உளவாளிகள், சதிகள், மரண மரண படுக்கை மரணத்தையே தொற்று வர அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வேலையை தான் வந்து வந்தியத்தேவன் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வீரன் தான் இந்த வந்தியத்தேவன். இன்னும் சொல்ல போனால் வந்தியத்தேவன் வந்து பொன்னியின் செல்வன் செல்வனோட நா கதையோட நாயகன் கூட நம்ம நாம் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பொன்னியின் செல்வன் கதையில முக்கியமான ஒரு இடத்த வந்து பிடிச்சிருக்காரு இந்த வந்தியத்தேவன். ஒரு செய்தியை வந்து இப்போ இலங்கைக்கு அனுப்பணும், அதாவது வந்து ராஜராஜ சோழன் வந்து இலங்கையில் இருக்காரு. அந்த ஒரு செய்தியை வந்து அவருக்கு இந்த ரா அரசு பதவியை வந்து கொடுக்குற ஒரு செய்தியை வந்து ராஜராஜ சோழனுக்கு தகவல் கொடுக்கணும். இந்த தகவலை வந்தியத்தேவன் வந்து கொண்டு போகிறாரு. போ அந்த பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல புயல்கள், அதாவது நீண்ட நெடுநாட்களாக போகணும் அந்த அந்த பயணம். ப பல புயல்கள், பல க தொல்லைகள், யானைகளோட தாக்குதல், இந்த அத்தனையும் வந்து சமாளித்து அருள்மொழிவர்மன்கிட்ட அந்த தகவலை வந்து சேர்க்கிறாரு வந்தி வந்தியத்தேவன். அதன் பிறகு ராஜராஜ சோழன், அதாவது வந்து அருள்மொழிவர்மன் வந்து பேரரசாக வந்து ராஜராஜ சோழனாக வந்து முடியிளவரசனாக வந்து இருந்த ராஜராஜ சோழன் பட்டத்து இளவரசராக வந்து அறிவிக்கப்படுறாரு தஞ்சையில். அத்தனைக்கும் வந்து மூல காரணம் யார் அப்படின்னா இந்த வந்தியத்தேவன் தான். இவர் இல்லாமல் பொன்னியின் செல்வன் கதை வந்து நிறைவடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.